ஒரு விஷயம் முன்னர் கதைச்சதுதான். எங்களுடைய தென்மராட்சி பிரதேசம் வந்து கிட்டத்தட்ட வட வட குடாநாட்டின் நாலு ஒரு பகுதிக்கு மேலே இருக்குது. சனத்தொகை கிட்டத்தட்ட ஒரு லட்சம். ஆனால் ஒரு சிறிய பகுதி நகரசபை, மீதி முழுவதும் முழுவதும் என்று சொன்னால் எழுந்து மட்டுமால் அங்க வரணி தொங்கல், இங்க கேரளி தொங்கல், மிக பரந்த பிரதேசம் தான் ஒரு பிரதேச சபைக்கு இருக்கின்றது. பிரதேசத்துக்கான வருமானம் குறையும். இப்ப அதான் நாங்கள் கதைச்ச விஷயம் என்னன்னு சொன்னால், இங்கே அரசாங்கத்தை சேர்ந்த ரெண்டு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறீர்கள். அரசாங்கத்துடன் மிக உறவை பேணுகின்ற இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். ஏன் நாங்கள் இந்த பிரதேச சபையையும் பிரதேச செயலகத்தையும் நன்றாக பிரி ரெண்டாக பிரிக்க முடியாது? உங்களால் ஏன் செய்ய முடியாது? இப்ப நாங்கள் இப்ப நெடுங்க கொண்டிருக்கிறோம். இப்ப நான் நினைக்கிறேன், நான் மூன்று வருஷமா கதைக்கிறேன் இதே விஷயம். இதை கதைத்தா இதை செய்தால் எங்களை நிதி உதவி கூட வரும். வீதிகளை கூடுதலாக நாங்கள் அவுத்தி செய்யக்கூடிய, நாங்கள் அடிப்படை விஷயத்தை மாற்றாமல் மேல் விஷயத்துல கதைத்து கொண்டு போறதால தொடர்ந்து நாங்கள் அடுத்தடுத்த வருஷம் தான் கதைக்க போறோம். ஏன்னா எங்களுக்கு பற்றாக்குறை இருக்குது. அப்ப நாங்கள் ரெண்டு பிரிவை பிரித்து பிரதேச சபையின் குறைய ரெண்டாக்கினால் நிதி கூட வரும். அப்ப எங்களுக்கு கூடுதலான நிதிகளை செய்யக்கூடிய இருக்கும். தயவு செய்து அன்பாக நான் உங்களை கேட்டுக்கொள்வது, அடுத்து வருகின்ற நாட்கள் இதுக்கான முயற்சியை கொஞ்சம் விரைந்து எடுத்து எங்களுக்கு அந்த இதை செய்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்களே நேரடியா போய் கொடுத்துட்டீங்களா?
நேரடியா போய் கொடுத்துட்டு இதுல வந்து சும்மா சொல்லி டைமை வேஸ்ட் பண்றீங்க. எங்களோட கதைக்காம அங்க நேர போய் அங்க பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் மினிஸ்ட்ரியில கொடுத்த லெட்டருக்கு என்ன ரிப்ளை கேட்க உங்களோட
உங்களோட கதைக்கிறேன், உங்களோட கதைக்கணும். நீங்கள் அரசாங்கத்தோட கதைக்கிறது தான் உங்களை நாங்கள் தெரிஞ்சு விட்டுருக்கோம். நாங்கள் போயிடலாம், உங்களை அதுக்காக நாங்கள் தெரிஞ்சு விட்டுருக்கோம். அதுக்காக நீங்க முன்னுக்கு இருக்கிறீங்க, நாங்கள் பின்னுக்கு இருக்கிறோம். அதே மறந்து போகாதீங்க. நாங்கள் கதைக்கிறதுக்கான வேல்யூவேஷன், அதாவது வந்து மதிப்பு புரியல.
இல்ல, அவ என்ன சொல்றான்டா, பொறுங்க, அவ என்ன சொல்றான்டா, நீங்களே கொண்டு போய் கொடுத்துட்டீங்க விண்ணப்பம்.
அது நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் கொடுத்தோம். கௌரவ அமைச்சர் எல்லாம் சேர்ந்து தான் கொடுத்தது.
அதான் சொல்றேன்.
மாவ கௌரவ மாவை சேனாதிராஜா பாராளுமன்ற உறுப்பினர் கூட.
கேபினெட் கவர்மெண்ட்
தயவு செய்து இதிலே நாங்கள் ஒற்றையிட பிடிக்க வேண்டாம்.
ஓ இல்ல இல்ல
இது அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்ட விஷயம்.
இல்ல அருதா இல்ல அருந்தாபால்
எனவே தயவு செய்து இதில் இருக்கக்கூடிய மூன்று பேரும் இணைந்து தயவு செய்து மிக விரைவில் இந்த ஆண்டுக்கு இடையிலே அவையோக செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு தென்மராட்சி மக்கள் மிகவும் நன்றியுடையவர்களாக இருப்பார்கள். தேவையான எதிர்காலத்து மூலம் வாக்குகளும் நிறைய கிடைக்கும்.
வாக்களிக்க மாட்டேன்னா நன்றி.
சரந்தாபாலன் கைதட்டுறதுக்காக கூட்டி கொண்டு வந்து வச்சு கதைக்க வேண்டாம், சரியா?
தேவையில்ல இவ்வளவு.
இல்ல கதைக்க வேண்டாம், கதைக்க வேண்டாம்.
இல்ல, நான் அவர்கள் கைதட்டுகிறார்கள்.
கதைச்சது முடிஞ்சுதானே. இப்ப இதுக்கான விண்ணப்பம் எல்லாரும் சேர்ந்து கட்சி பேதம் இல்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் விஜயகலா அம்மையார் எல்லாரோடையும் சேர்ந்து நீங்களே நேரடியா போய் விண்ணப்பம் கொடுத்தாச்சு, சரிதானே? அதற்கான முன்னெடுப்புகள் நடந்து கொண்டிருக்குது. அமைச்சர் சொல்றா கேபினட் பேப்பரும் போடப்பட்டிருக்காங்க. அப்ப கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட விண்ணப்பத்துக்கு என்ன நடந்தது என்று நீங்கள் வேணுமெண்டா இனத்தலைவர்கள்ட்ட கேட்கலாம். கேட்டால் அவர் பதில் சொல்லுவீங்க. அதை விட்டுட்டு இதுல வந்திருந்து அரசியல் பேச்சுக்கள் நீங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? இது பதில் சொல்ல வேண்டாம், பதில் சொல்ல வேண்டாம். இதுல இருந்து அரசியல் பேச்சு பேசுறதுக்கு தேவையில்லை. இது இரண்டாக பிரிக்க வேண்டும் என்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது எல்லாரும் சேர்ந்து அதுக்கான விண்ணப்பத்தை செய்திருக்கிறோம். சரிதானே? அதுக்கு பிறகு அரசாங்கத்தில் இருக்கிற இனத்தலைவர்கள், அரசாங்கத்தோட கூட்டோட இருக்கிறவர்கள் என்றெல்லாம் சொல்லி இந்த இடத்தை நீங்கள் ஒரு பகடிக்குரிய ஒரு சபையாக நீங்கள் மாற்றக்கூடாது. இதனால எச்சரிப்பா சொல்றேன். சரியா? இது என்ன நடந்ததுன்னு நீங்கள் வேணுமென்னா கேள்வி கேட்கலாம். அதுக்கு அமைச்சர் பதில் சொல்லியிருக்கிறார். அதை விட்டுட்டு அரசியல் பேச்சுகள் தயவு செய்து நீங்க பேச வேண்டாம். அடுத்த அடுத்த விஷயத்துக்கு போவோம்.
இல்ல, எனக்கு ஒரு சந்தர்ப்பம் தரப்படும் தலைவர்கள் கௌரவம். நான் உங்களை அரசாங்கத்துடன் கதைத்து பெற்று தருக்கிறோம். ஏன்னா மூன்று பேருக்கும் அரசாங்கம் உறவு இருக்கு. நீங்க ரெண்டு அரசாங்கத்தோட இணைந்தவர்கள். அதே மாதிரி நீங்களும் அரசாங்கத்தோட உறவோட இருக்கிறீர்கள். இது பரகசியமான உண்மை, இங்க அரசியல் இல்லை. எனவே எங்களுக்கு தேவை அதை கதைத்து எடுத்து தாருங்கள் என்றதான் ஒழிய யாரையும் நாங்கள் சுட்டி காட்டுவதோ இல்லை.
அதுக்கு என்ன நடந்ததுன்னு நீங்கள் கேட்கலாம், அதுக்கு என்ன நடந்ததுன்னு கேட்கலாம்.
மன்னிக்கவும்.
சரியா? அதுக்கான பதில சொல்லி இருக்குது.
எதுல நிற்கும் அடுத்தது?
இது இப்ப இது மட்டும் இல்லை, இதுக்கு முதல் கூட்ட ஆரம்பத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் கௌரவ சிவாஜிலிங்கம் எடுத்தவர். அதை பற்றி ஒருவர் ஒரு கருத்தும் சொல்லல. ஏனென்றால் இப்ப உடனடியாக பிரிக்கக்கூடிய வண்ணமாக ஒரு ஆலோசனை குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்குது. பிரதேச சபைகள், நகர சபைகள், மாநகர சபைகள் என்னென்ன விதமாக அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஏனென்றால் முதல்ல வட்டாரங்கள் பிரிக்கிறதுக்கான மீளாய்வு குழுவுக்கு அந்த அதிகாரம் இருக்கவில்லை. ஆனால் அந்த அதிகாரம் அமைச்சருக்கு இருக்குது. எல்லா கட்சிகளும் சேர்ந்து இப்ப உடனடியாக மான இந்த உள்ளூராட்சி சபைகள் வெவ்வேறாக பிரிப்பதற்கும் ஒன்றை ரெண்டாக்குறதுக்கும் மூன்றாக்குறதுக்குமான அதிகாரத்தை அமைச்சருக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப அது சம்பந்தமாக கௌரவ சிவாஜிலிங்கம் ஒரு கேள்வி கேட்டவர், சாவச்சேரியில உங்களுக்கு மாநகர சபை செய்வதற்கான விண்ணப்பம் இருக்குதா? நகர சபை இருக்குது, இது இருக்குது, என்ன பிரதேச சபை இருக்குது. பிரதேச சபையை இரண்டாக பிரிக்கக்கூடிய தேவை இருக்குதா? பிரதேச செயலகம் ரெண்டாக பிரிக்க வேண்டும் என்றது அது அது விஷயம் நடந்து கொண்டிருக்குது. அப்படியாக செய்கிற போது ஒவ்வொரு பிரதேச செயலகத்துக்கும் உரிய ஒரு பிரதேச சபை வேணுமா இல்லையா இந்த கூட்டத்தில் தீர்மானிக்க வேணும். அதை பற்றி திரு சிவாஜிலிங்கம் கேட்டவர் இப்ப கொஞ்சத்துக்கு முதல். அதை பற்றி ஒரு கருத்து வேற இல்லை. அது செய்ய வேணுமா இல்லாட்டி மாநகர சபைக்கான சனத்தொகை இருக்குதா, மாநகர சபை வேணுமா? அந்த முக்கியமான தீர்மானங்களை இதில் எடுத்தீங்கன்னு சொன்னால் அதை நாங்கள் செய்யலாம்.
ஒரு விடயம் சொல்கிறேன். கருத்துக்களை நாங்கள் பரிமாறுகின்ற பொழுது எச்சரிக்கிறேன், நீங்கள் தலைவராக இருக்கலாம், எச்சரிக்கிறேன் என்ற வார்த்தை எந்த வகையிலும் பயன்படுத்துவது ஒரு அழகு நாரிய மற்ற வார்த்தையாக தான் இருக்கு. இதே வார்த்தைகளை மற்றவர்களும் பயன்படுத்த வழிக்கிட்டால் மிகவும் அசிங்கமாக இருக்கும்.
அடுத்து அக்ரிகல்ச்சரா? அடுத்தது அக்ரிகல்ச்சரா?
கூட்டத்தை கூட்டத்தை இணைத்தலைவராக இருந்து நான் நடத்துகிற போது நான் அப்படியான வார்த்தையை பாவிப்பேன். ஆனபடினால தயவு செய்து இல்ல தயவு செய்து தயவு செய்து இதுல ஒருத்தர் குழப்ப வேண்டிய அவசியம் இல்லையே. கூட்டம் ஒழுங்கா நடக்க வேண்டும். உங்களுக்கு கூட்டம் கூட்டத்துக்கு சில முக்கியமான தீர்மானங்கள் செய்ய வேண்டியதாக இருக்குது. கூட்டத்தை அரசு, இது ஒரு அரசியல் கூட்டம் இல்லை, அதைத்தான் நான் சொல்றேன். இது ஒரு அரசியல் கூட்டமாக வச்சுக்கொண்டு கதைச்ச கதைக்கிறோம் கதைத்து கொண்டிருப்பதாக இருந்தால் இதுல ஒரு பிரயோசனமும் இல்லை. நாங்கள் வெவ்வேறு அரசியல் கட்சிகள்ல இருந்து ஒன்றாயிருந்து நாங்கள் கூட்டம் நடத்துறோம். ரைட், அதுகளுக்கு அவ்வளவு பேதங்கள் இருக்கு. ஆனா இந்த கூட்டம் நடத்தல நாங்கள் ஒழுங்காத்தான் நடத்துறோம் நாங்கள். ஏனென்றால் இது ஒரு அரசியல் விஷயம் இல்லை. ஆனபடினால இல்ல இல்ல பொறுங்க, அரசியல் விஷயம் இல்லை.
சரி சரி, நிப்பாட்டு நிப்பாட்டு. அடுத்து அடுத்தது அக்ரிகல்ச்சர் செக்ஷன் நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஆனபடினால அப்படி சாரப்பட அப்படி சாரப்பட தயவு செய்து யாரும் கதைக்க கூடாது.
அக்ரிகல்ச்சர் யார் ஆபீசர் வந்திருக்கிறேன்? இல்ல, நீங்க உங்களுக்கு யார் அக்ரிகல்ச்சர் ஆபீசர்?
இந்த இடத்துல இந்த- இந்த தென்மராட்சியிலே இருக்கக்கூடிய அஹ், உள்ளூராட்சி மன்றங்களை முடிஞ்ச அளவு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் கொடிகாமம் பகுதிக்கு முடியுமா இருந்தால் ஒரு நகர சபையும் ஏனைய ஒரு பிரதேச சபையும் மற்ற சபைகளையும் அமைப்பதற்கான யோசனைகளை வழங்க வேண்டும் என்று நாங்கள் இந்த குழுவில் நான் ஒரு பிரேரணையை முன்வைக்கிறோம்.
சிவாலிங்கம் ஆபீசர் வந்திருக்கிறேன். எங்க ஆபீசர் வெளியில போறாங்க. அக்ரிகல்ச்சர்
அப்ப இதை நாங்கள் நிறைவேற்றணும் என்றால் அனுப்பி வச்சாலும்.
யார் அக்ரிகல்ச்சர் ஆபீசர்?
இப்பவே யாராவது சொல்லிக்கிற வேண்டாம், கூட யோசனை சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, என்ன
ரைட் ரைட்.
இதுல ஒரு மாற்று யோசனையா என்ன சொல்றேன்னா, சாவகச்சேரி நகர சபையின் எல்லைகளை மாற்றி அமைப்பதன் மூலம் அதனை மாநகர சபையாக மாற்றலாம்.
மாநகர சபை வேணுமா? இல்ல,
அப்படி மாற்றுகின்ற பொழுது பிரதேச செயல பிரதேச சபையுடைய ஆளுகைக்குள்ள வார கிராம சேவகர் பிரிவுகளின் எண்ணிக்கை குறையும். ஏன்னா கிராம இந்த பிரதேச சபையை பொறுத்தவரையில கொடிகாமம் சந்தை மாத்திரம்தான் ஒரே ஒரு வருமானம் ஈட்டுற மூலம், வேற ஒன்றும் இல்லை.
அது அது செய்யலாது. ஏனென்றால் இப்ப உடனடியாக அவர்கள் செய்ய எடுத்திருக்கிற தீர்மானம் வந்து ஒரு சபைக்குரிய பிரதேசத்தை இரண்டா பிரிக்கிறது. அதுக்கு வசதியாக வட்டாரங்கள் சரியாக அளவாக இருக்குமாக இருந்தால் அதை செய்யறது. அதை விட கூடுதலாக அவர்கள் செய்ய போறதில்லை. ஏனென்றால் தேர்தல் நடத்துறதாக தீர்மானிச்சாச்சு. தேர்தல் முறையும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து இணங்கி இருக்குது. எழுபது முப்பதாக இருந்தது அறுபது நாற்பதாக மாற்றி பெண்களுக்கு இருபத்தஞ்சு வீதம்னு சொல்லி அதுல வரைவும் செய்தாச்சு. ஆனா ஆனால் இதெல்லாம் செய்த பிறகும் பெரிய வித்தியாசங்கள் இருக்கு. சில சபைகள் வந்து சனத்தொகை ஆகலும் பெருசா இருக்கு, சில சபைகளோட சனத்தொகை மிக குறைவாக இருக்கு. ஆனபடினால அந்த தேர்தலுக்கு போறதுக்கு முதல் ஒரு சபையை இரண்டாக பிரிக்கலாமா, தரம் உயர்த்தலாமா, அல்லது மூன்றாக பிரிக்கலாமா, அந்த தீர்மானங்கள் மட்டும்தான் எடுக்கலாம். எல்லைகளை மாற்றி அமைக்கிற தீர்மானங்கள் எடுக்கலாம். ஆனபடியா எனக்கு தெரிந்த அளவுல ஆஹ், சாவச்சேரி நகர சபையை நகர சபையாவே வச்சுக்கொண்டு உங்களோட பிரதேச சபை ஏரியா வந்து பரவலாக இருக்கிற காரணத்தினால அதை உங்களோட பிரதேச செயலகம் ரெண்டாக பிரிக்கிற ஒரு சிபாரிசு இருக்கு தானே, அந்த எல்லையோட அதை இரண்டு அஹ், சபைகளாக பிரிக்கிறதுக்கான ஒரு சிபாரிசை அஹ், செய்வீங்களாக இருந்தால் அது உடனடியாக செய்ய செய்யலாம். அதை செய்தால் பிரதேச பிரதேச செயலகமாகவும் ரெண்டாக பிரிக்கிறதும் இலகுவாக செய்யக்கூடியதாக இருக்கும்.
பிரதேச.